அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் மூன்று நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் தினமும் நாற்பத்தைந்து நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் மூன்று நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை ஒரே இடத்திலிருந்து குதிக்க செய்யும் செயலை செய்ய வையுங்கள். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்களது அம்மா சனிக்கிழமை என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்கவும். செயல்பாடு. கடந்த வாரம் செய்தது போல் கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்கை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பாடல். டிக் டிக் கடிகாரம் என்ற குழந்தைகளுக்கான பாடலை உங்களது குழந்தையை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. ஒலியை அடையாளம் காணும் செயலை செய்யுங்கள். எடுத்துக்காட்டாக படத்தில் காட்டியுள்ளபடி சில பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து அந்த டப்பாக்களில் கிடைக்கும் குச்சிகள், கூழாங்கற்கள், தானியங்கள், பொத்தான்கள் போன்ற சம அளவு பொருட்களை நிரப்பி டப்பாக்களை குழந்தையின் முன் வைத்து குழந்தையின் கண்களை மூடி இப்போது குழந்தைகள் ஒவ்வொரு டப்பாக்களில் ஏதேனும் ஒன்றின் ஒலியை கேட்கவும். அவர்கள் அந்த ஒலியை நினைவில் வைத்துக்கொண்டு முன்னால் இருக்கும் டப்பாவை அசைத்து ஒலியை கண்டறிய வேண்டும். தேவைப்பட்டால் அவர்கள் மீண்டும் ஒலியை கேட்கட்டும். அதே போல் அடுத்த நாட்களில் ஒத்த ஒலிகளை இணைக்கும் செயல்பாட்டை செய்ய வேண்டும். செயல்பாடு. உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் அட்டைகளை உருவாக்கி அதன் மூலம் உணர்ச்சிகளை அடையாளம் காணும் செயல்பாட்டை குழந்தைகளை செய்ய செய்யுங்கள். வீட்டுப்பாடம். நோட்புக்கில் ஒன்று முதல் பத்து வரையிலான எண்களை எழுதுங்கள். இடையில் சில இலக்கங்களை எழுத வேண்டாம். விடுபட்ட எண்களை எழுதுவதற்கான வீட்டுப்பாடத்தை குழந்தைகளுக்கு கொடுங்கள். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை எலியின் மீசை நடவடிக்கையை செய்ய செய்யுங்கள். மீசைக்கு பதிலாக பென்சிலை வைப்பது போன்ற செயலை செய்ய வையுங்கள். திருப்புதல். திங்கள் அன்று நாம் என்னென்ன செயல்களை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. வகைப்பாடு பற்றி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பச்சை முக்கோணங்களை வரிசைப்படுத்துவது போன்றவை. கதை. பேராசை எலி. ஒரு நாள் எலிக்கு பெரிய ரொட்டி கிடைத்தது. ரொட்டியை வீட்டிற்கு எடுத்து செல்ல முயற்சித்தது. அதை பின்னால் இருந்து நகர்த்தியது. ரொட்டி நகரவில்லை. அது முன்பக்கத்திலிருந்து இழுத்தது. வலதுபுறம் தள்ளியது.
ஒரு கயிற்றால் இழுத்தது. ஆனால் ரொட்டி நகரவே இல்லை. எலி கீழே அமர்ந்து ரொட்டியை கடிக்க ஆரம்பித்தது. ஆஹா, என்ன சுவை! அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டது. மேலும் ரொட்டி சிறிதாக கொண்டே இருந்தது. அது இப்போது அதை தள்ளிவிட்டு நேராக அதன் பொந்துக்குள் உருண்டோடியது. எலி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அது அப்படியே சாப்பிட்டது. அதன் வயிறு மிகவும் பெரிதாகிவிட்டது. இப்போது எலி பொந்திற்கு வெளியே வர முடியாமல் தவித்தது. குழந்தைகளுக்கு கதையை சொல்லுங்கள். கதை சொன்ன பிறகு கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேளுங்கள். மேலும் கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை கேட்கவும். செயல்பாடு: ஒரு படத்தை வரைந்து கதையின் அடிப்படையில் ஏதாவது எழுத குழந்தைகளை ஊக்குவிக்கவும். குழந்தைகள் என்ன படம் வரைந்தார்கள் என்று கேட்கவும். செயல்பாடு: குழந்தைகளின் பெயர் முதல் எழுத்தை சொல்லும் மற்றும் எழுதும் செயல்பாட்டை நடத்துங்கள். வீட்டுப்பாடம்: குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
பதிவு: குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு: குழந்தைகளை காத்தாடி பறக்க விடுவது போன்று நடித்து காட்ட சொல்லுங்கள். திருப்புதல்: புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு: தை திருநாளில் சிறப்பான பொங்கல் பண்டிகை பற்றி குழந்தைகளுடன் உரையாடுங்கள். குழந்தைகளிடம் ஒரு படத்தை காட்டி, இது எந்த படம்? இந்த படத்தில் நீங்க என்ன பார்க்கிறீர்கள்? யார் என்ன செய்கிறார்கள்? காத்தாடி பறக்கவிட தெரியுமா? காத்தாடி பறக்கும்போது நம் மனதில் என்ன கொள்ள வேண்டும் முதலியவை பற்றி உரையாட வேண்டும். பாடல்: குழந்தைகளுக்கு அழகர் யானை என்ற பாடலை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு: குழந்தைகளுக்கு வகைப்படுத்துதல், வரிசைப்படுத்துதல் ஆகியவற்றை பற்றி கற்றுக் கொடுங்கள். உதாரணமாக பூக்கள் மற்றும் காய்கறிகளுக்கு இடையில் சிவப்பு நிற பூக்களை வரிசைப்படுத்த வேண்டும். செயல்பாடு: காத்தாடியை எப்படி வரைய வேண்டும் என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வீட்டுப்பாடம்: படத்தை வண்ணமயமாக்க வீட்டுப்பாடம் கொடுங்கள்.
குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.